Sorry sir, bank time முடிஞ்சு போச்சு. உள்ள இருக்கிற கஸ்டமர் தான் வெளியே வரலாம். வெளியில இருந்து எந்த கஸ்டமரும் உள்ள போக கூடாது.
நீங்க சொல்றது கரெக்ட். ஆனா நான் கஸ்டமர் இல்ல, பேங்க்ல கொள்ளையடிக்கிறதுக்காக வந்திருக்கேன். இதுக்கே எப்படி பயப்படுறீங்க? இத பாருங்க, டைம் பாம். திறங்க சாமி, திறங்க. சாவி எடுத்து கதவை போட்டுங்க, சீக்கிரம். சாவி பையில போடுங்க. போலாம். எக்ஸ்கியூஸ் மீ, மன்னிக்கணும், நான் பேங்க கொள்ளையடிக்கிறதுக்காக வந்திருக்கேன். என்ன சிரிக்கிறீங்க? அட, என் ட்ரெஸ் தாங்க ஜோக்கர் மாதிரி இருக்கு. சீரியஸாவே சொல்றேன், நான் பேங்க் கொள்ளையடிக்க தான் வந்திருக்கேன். உண்மையை சொன்ன நாட்டுல எவனுமே மதிக்க மாட்டீங்களே. சைலண்ட், யாரும் சத்தம் போடக்கூடாது. சைலண்ட், பேசாதீங்க, பேசாம இருங்க. சைலண்ட். ஏச்சி வாய் மூடு. பொம்பளையிலே பேசாம இருக்காங்க, ஊழு ஊழுன்ட்டு. கமான், போங்க, எல்லாம் ரைட்ல போய் லைன்ல நில்லுங்க. Come on quick. கரெக்டா அமுக்கிட்டீங்கல்ல?
அது வந்து அது
தெரிய அமுக்கலன்னா இன்னொரு தடவை அமுக்கிருங்க. ஏன்னா போலீஸ் வரலன்னா எனக்கு தான் வம்பு வந்து சேர்ந்துரும். பேரமே எனக்கும் போலீஸுக்கும் தான். அமுக்குங்க. அமுக்கியா? போதும் போதும். இது என்ன தையல் மிஷினா? எந்திரிங்க. மேனேஜர் நீங்க தானே?
Senior manager.
அது சரி. இந்த பேங்க்ல எல்லா ரூமுக்கும் ஒட்டு மொத்தமா ஒரு கொத்து சாவி இருக்குமே, அதை எடுங்க.
தரேன், இந்தாங்க.
இல்ல இல்ல, உங்க கையிலே இருக்கட்டும். வாங்க இப்படி. வேகம் வேகம் வேகம், டைம் இல்ல. இது என்ன ரூமு?
இதுல பழைய ஃபைல்ஸ் எல்லாம் இருக்குது.
இந்த ஒரு டோர் தவிர வேற ஒன்றும் டோர் இல்லையே.
இல்ல.
உள்ள போங்க.
நானும் வரேன்.
இருங்க இருங்க, எல்லாரும் போயிட்டா எப்படி? எனக்கு உதவிக்கு ஒரு ஆளாவது வேண்டாமா? நீங்க இருங்க.
நானா? நான் தான் கிடைச்ச எத்தனை பேர்ல.
கதவை தாள் போடுங்க. இனிமேதான் முக்கியமான சமாச்சாரம் இருக்கு. இந்த கஜானா எந்த பக்கம்?
கஜானா அங்க இருக்குது.
வாங்க.
ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம்.
வாஸ்தவம் தான் சாமி, மத்தவங்க எல்லாம் பேங்க்ல போடுற அளவுக்காக சம்பாதிச்சிருக்காங்க. ஆனா எனக்கு வயிற்றுக்கு போட்டுக்கிறதுக்கே இல்லையே. அதனாலதான் லைஃபே ரிஸ்க் எடுத்து வந்திருக்கேன். தரங்க. சில விஷயங்கள் எல்லாம் நியாய தர்மம் பார்த்தா முடியாது.
நாராயணா நாராயணா. இந்த சைடு திறக்கவா, இந்த சைடு திறக்கவா?
இந்த சைடுல என்ன இருக்கு, இந்த சைடுல என்ன இருக்கு?
இதுல நகை இருக்குது, இதுல டைமண்ட்ஸ் இருக்குது.
இது நமக்கு சரியா வராது. இதெல்லாம் எடுத்துட்டு போய் நான் எப்ப உருக்கி வித்து காசாக்குறது? சாமி, நேரா கரன்சி இருக்கிறதுக்கு என்ன கூட்டு போங்க. அது கூட புது நோட்டு இருக்கிறதுக்கு வேண்டாம், நம்பர் வச்சு நம்மள மாட்டிடுவாங்க. பழைய நோட்டு இருக்கிறதுக்கு கூட்டு போங்க.
பரவாயில்லையே, நீ ரொம்ப ஆசைப்படுற நினைச்சு இங்க கூட்டி வந்துட்டேன். பழைய நோட்டு பின்னாடியே இருக்குது.
அப்படியா? வாங்க.
எல்லாம் உன்னாலதான். ஏண்டி, நான் பாட்டு நாளைக்கு பேங்க் போலான்னு சொன்னேன், நீ இன்னைக்கே போகணும்னு அடம் பிடிச்ச. இப்போ குடல்ல கொண்டாந்து தள்ளிட்டானுங்க.
ஆஹா, என்ன ஒரு லட்சுமி கலை. சாமி, நீங்களும் கையில எவ்வளவு அள்ள முடியுமோ அள்ளி உங்க டேபிளுக்கு எடுத்துட்டு வாங்க.
சரி,
இதை பாருங்க, இதுதான் சாக்குன்னு சொல்லி 1 2 கட்டு எடுத்து நைஸா வேட்டிக்குள்ள விட்டுறாதீங்க. எடுத்துட்டு வாங்க.
என் நேரம்டா.
டோர் லாக் ஆயிருக்கு சார், உடைச்சு உள்ள போலாமா?
அவசரப்படாதீங்க. பட்ட பகல்ல உள்ள நுழைஞ்சு தைரியமா போட்டிட்டு இருக்கான்னா அவன் ஏதாவது ஐடியாவோட தான் இருப்பான். அவசரப்பட்டு உடைச்சிட்டு உள்ள போயிட்டா பாம் ஏதாவது வச்சிருந்தான்னா முதல்ல மேனேஜர் ரூமுக்கு போன் போடுவோம். அவன் நம்ம கிட்ட பேச தயாரா இருக்கானான்னு தெரிஞ்சுக்குவோம். வாங்க.
என்ன பேசாம நிக்கிறீங்க? இவ்வளவுதானே?
அவ்வளவுதான்.
என்ன எவ்வளவு பெரிய பேங்க்குங்கிறீங்க, இவ்வளவுதாங்கிறீங்க? ச்சே, பேசாம நோட் அடிக்கிறதுக்கே போயிருந்திருக்கலாம். ஹலோ, வணக்கம். யார் ஐஜி பேசுறீங்களா இல்ல கமிஷனர் பேசுறீங்களா?
நான் கமிஷனர் தான் பேசுறேன். நீ யாரு?
நான் மதுரை பேசுறேன் சார்.
அட ஊரை கேட்கலையா? உன் பேர் என்ன?
ஆனா ஊரு பேரு எல்லாமே மதுரை தாங்க. ஒரு ஒயிட் பேப்பர் பேனா இருந்ததுன்னா எடுத்து நான் சொல்றதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிட்டு ஒரு மணி நேரத்துல என் கை கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்றீங்க. ஓகே?
என்ன விளையாடுறியா?
சாரி, சீரியஸ்னஸ் காட்டுறதுக்காக தான் ஷூட் பண்ணேன்.
சுத்து வட்டாரம் பூரா போலீஸ் போட்டாச்சு. நீ எந்த வழியிலும் தப்பிக்க முடியாது.
நீங்க மாமூலா பேசுற டைலாக்கே பேசிட்டு இருந்தா எப்படி சார்? ஒரு நிமிஷம் மேனேஜர், இது என்னன்னு பாருங்க.
ஐயோ
பாத்துட்டீங்கல்ல? நீங்களே உங்க வாயால கமிஷனர் இந்த மேட்டர்லாம் சொல்லுங்க. ஒரு நிமிஷம், மேனேஜர் பேசுறாரு சார்.
சார், நான் சீனியர் மேனேஜர் பேசுறேன் சார். எனக்கு 2 பொண்டாட்டி 10 பிள்ளைங்க. சின்ன பேர் பட்டு இன்னைக்கு வெட்டிக்கிட்டே சார்.
இத பார், நான் உங்க குடும்ப நிலவரமா சொல்ல சொன்னேன், இங்க என்ன நிலவரமோ அதை சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன் சார். இவன் துப்பாக்கி மாத்திரம் இல்ல சார், உடம்பு டைனமைட் வச்சிருக்கிறான் சார்.
உள்ள பாம்பு வச்சிருக்கிறதா மேனேஜர் சொல்றாரு.
நாங்க ஒரு 10 பேர் மாட்டிட்டு இருக்கிறோம். எந்த நிமிஷம் நடக்கும் தெரியல சார். பிளீஸ் காப்பாத்துங்க சார்.
நிச்சயமா நாங்க ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி உங்களை காப்பாத்திருவோம். எதுக்கும் அவனுடைய அங்க அடையாளங்களை கொஞ்சம் நோட் பண்ணி வைங்க.
அட நீங்க வேற, ஆனா பஃபூன் மாதிரி கலகலா சாயம் பூசிட்டு இருக்கிறான். இல்ல அங்க எப்படி சார் கண்டுபிடிக்க முடியும் சார்? நீங்க ஏதாவது ஐடியா பண்ணி தயவுசெய்து எங்களை காப்பாத்துங்க சார். பிளீஸ் எப்படியாவது எங்களை காப்பாத்துங்க சார்.
சரி சரி, காப்பாத்திடுவாங்க. ஹலோ கமிஷனர் சார், நிலவரம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாம்பு அடிச்சதுன்னா இந்த பில்டிங் டேமேஜ் ஆகுறது மட்டும் இல்ல, பின்னால ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல ஸ்கூல் பில்டிங் இருக்கு, எல்லாம் ஒட்டுமொத்தமா டேமேஜ் ஆயிரும். அதனால தயவு செஞ்சு எனக்கு என்ன வேணும் என்னங்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேட்டா நல்லா இருக்கும்.
சரி ஓகே, என்ன வேணும் சொல்லு.
சொல்றேன் சார். இது பிடிங்க. இந்த கொள்ளையடிச்ச பணம் எடுத்துட்டு போறதுக்கு 2 சூட் கேஸ் வேணும். 2 கூட வேணாம் சார், ஒன்னு இருந்தா போதும். ஏன்னா பணம் ரொம்ப குறைச்சலா தான் இருக்கு. அதுக்கப்புறம் சூட் கேஸ் எடுத்துட்டு போறதுக்கு நல்ல கண்டிஷன்ல இருக்கிற ஒரு மாருதி வேன் வேணும். ஆமா, அதுக்கப்புறம் ரொம்ப தூரம் வெளியூர் பிரயாணங்கிறதுனால அங்கே இங்கே இறங்கி சாப்பிட்டு இருக்க முடியாது. அதனால ரெண்டே ரெண்டு பிரியாணி போட்டதுக்கு ஏற்பாடு பண்ணிருங்க.
பிரியாணியா?
ஆமாங்க, சிக்கன் பிரியாணி. ஆமா, இந்த பிரியாணி எங்க வாங்க போறீங்க?
அதையும் நீயே சொல்லு. கன்னிவேராவா இல்ல தாஜ் கோரமண்டலா?
இல்ல இல்ல, அதெல்லாம் பெரிய லெவலு, அது நமக்கு சரியா வராது. நம்ம கஜேந்திர விலாஸ் இல்லைன்னா வேலு மிலிட்டரியில வாங்க, அதுதான் நமக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, நீ சொல்றதெல்லாம் நான் ஏற்பாடு பண்றேன். ஆனா உள்ள இருக்கிறவங்கள எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. நான் ஒவ்வொன்னா கொண்டு வர கொண்டு வர நீ கொஞ்சம் கொஞ்சம் பேரை வெளியே அனுப்பணும்.
ஆஹா, எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சிட்டா எப்படி சார்? நான் தப்பிச்சு போறதுக்கு யாராவது ஒருத்தர் ரெண்டு பேராவது எங்கூட இருக்கணும்ல. ஒண்ணு பண்றேன், மேனேஜர் எங்கூட இருக்கட்டும். அதுக்கப்புறம் டைபிஸ்ட் இருக்காங்கல்ல, பொம்பளை டைபிஸ்ட்.
ராமசாமி இருக்கிறான், சுமதி இருக்குது.
கல்யாணம் ஆகல இல்ல,
கல்யாணம் ஆகல, எனக்கு அவளுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல ஓடிட்டு இருக்குது.
ஏற்கனவே 2 பேர் இருக்காங்கல்ல, அது போதும். இந்த மேனேஜர் டைபிஸ்ட் மட்டும் எங்கூட இருக்கட்டுங்க. மத்தபடி நீங்க கேட்ட மாதிரியே எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையும் வெளியே அனுப்பி வைக்கிறேன். Okay, thank you. வாங்க, உள்ள ரூம்குள்ள போய் கொஞ்ச நேரம் சுமதி கிட்ட பேசிட்டு இருங்க, அப்புறமா நான் கூப்பிட்டுக்கிறேன்.
ரொம்ப thanks.
Welcome.
Sumathi, Sumathi, Sumathi கண்ணு கண்ணுக்குட்டி.
மேனேஜர் என்ன?
சுமதி, பணம் போயிடுச்சேன்னு எனக்கு கவலை இல்லை. ஆனா அந்த ஆளு உன்னை ஏதாவது செய்திருவானோன்னு எனக்கு பயமா இருக்குது.
மாருதி கார் கேட்டிருக்கான்னா அதை வச்சு எவ்வளவு தூரம் எஸ்கேப் ஆக முடியும்? முட்டாள்தனமா இருக்க.
கதை உடைச்சு உள்ள போலாமா sir?
No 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 no, உள்ள நிறைய பேர் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நாம எந்த ரிஸ்க்கும் எடுக்க கூடாது. முதல்ல மாருதி கார் வரட்டும், அவனை வெளியே விட்டு ஈஸி.
ஐயய்ய, இன்னமும் நாறுது நாறுதுன்னா அது இதானா?
சொல்லுங்க.
மாருதி காரும் பெட்டியை வந்தாச்சு, பெட்டியை வந்து எடுத்துக்க.
நான் வெளியே வந்தா கதை கட்டுறாது, நான் மேனேஜரோட சேர்ந்து வர்றேன். அப்புறம் சார், இந்த மாருதிக்கு ஒயிட் கிளாஸ், அதனால உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே பளிச்சுன்னு தெரியுது. அதனால நீங்க கருப்பு கண்ணாடி போட்ட வேற ஒரு மாருதி கொண்டு வாங்க. ஆமா, கருப்பு கண்ணாடி. Quick, thank you. வாங்க. சின்ன சந்தர்ப்பம் கிடைச்சாலும் யூஸ் பண்ணிடுவீங்களே. லிப்ஸ்டிக் தொடங்க சார்.
இவ்வளவு பேர் இருக்கல, என்ன பிரயோஜனம்?
பாக்ஸ் எடுங்க, பாக்ஸ் எடுங்க.
அவ்வளவுதானா?
கொண்டாங்க, உள்ள போங்க.
சுமதி,
நீ கேட்ட கருப்பு கண்ணாடி மாருதி கார் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும். உனக்கு தான் பெட்டி வந்தாச்சே, பாதி பேரை வெளியே அனுப்பிடு.
ஏன் சார் ஒரே ஒரு சூட் கேஸ் அனுப்பிச்சிட்டு பாதி பேருக்கு வெளியே அனுப்பினா எப்படி அனுப்புறது? சரி, ஒரே ஒரு சூட் கேஸுக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும் வெளியே அனுப்பி வைக்கிறேன். மாருதி வரட்டும், மீதி எல்லாரையும் அப்புறம் அனுப்பி வைக்கிறேன். ஓகே?
ஹலோ ஹலோ, கட் பண்ணிட்டான் ராஸ்கல்.
என்ன சார்?
அவன் என்னதான் சார் சொல்றான்?
அவன் ஒரு ஆளை தான் வெளியே அனுப்புவானா. மாருதி கார் வந்ததுக்கு அப்புறம் மத்த பேரெல்லாம் வெளியே அனுப்புறதா சொல்றான்.
சார், அவன் ஏதோ பிளான் பண்றான் சார். ரிஸ்க் எடுத்து உள்ள போலாமா சார்?
அவசரப்படாதீங்க, எப்படியோ ஒரு ஆளை வெளியே அனுப்புறேன்னு சொல்றான்ல, அந்த ஆள் வரட்டும், அவர்கிட்ட நம்ம விசாரிப்போம். அவன் எந்த ரூம்ல இருக்கான், மத்தவங்க எல்லாம் எந்த ரூம்ல இருக்காங்க, எல்லா டீடைல்ஸும் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா அட்டாக் ஆரம்பிப்போம்.
சார், ஒரு ஆள் வரேன் sir.
Please please, don't shoot, don't shoot, don't shoot, don't shoot. Police! Jesus, Jesus, no!
Okay okay, don't worry, take it easy.
My wife, my wife, my wife inside.
Okay okay, அவங்கள காப்பாத்திருவோம் காப்பாத்திருவோம்.
அவளை காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
Come.
ஆமா, அவன் மட்டும் தான் உள்ள இருக்கானா இல்ல அவன் கூட்டாளி யாராவது இருக்காங்களா?
அவன் ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் உள்ள இருக்கான்.
எந்த ரூம்ல இருக்கான்?
மேனேஜர் ரூம்ல பணம் எல்லாம் பெட்டியில லோட் பண்ணி வச்சுட்டு மாருதி வர்றதுக்கு நீங்க லேட் ஆனதால அவன் டைபிஸ்ட உள்ள கூட்டு போய் ஏறக்குறைய 3/4 மணி நேரத்துக்கு மேல ஆயிருச்சு. ஜீசஸ்! ஷூட் பண்ணா, ஷூட் பண்ணா, போங்க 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 போங்க, போய் காப்பாத்துங்க எல்லாரும், போங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஹார்ட் ஆஃப் the சிட்டில இருக்கிற பேங்க்ல தனியா சுத்தி இருக்கிற போலீஸ்க்கெல்லாம் தண்ணிய காட்டிட்டு கொள்ளை அடிச்சுட்டு பட்ட பகல தப்பிச்சுட்டு ஓடி இருக்கான். அவனையா திருட்டு கொடுக்கிற ஆளுன்னு சொல்ற நீ? என்ன ரொமான்ஸா?
இல்ல இல்ல, அந்த ஆளோட திறமைய பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆயிரம் தான் இருந்தாலும் அந்த ஆள் ஒரு கிரிமினல்ங்கிறத மறந்துடாத. ஏதோ நமக்கு இப்போ ஒரு சிக்கல், அதுக்காக உதவி தேடி போறோம். பத்தாததுக்கு உனக்கு ஆம்பளை வேஷம் வேற போட்டிருக்கேன். தயவு செஞ்சு அதை மைண்ட்ல வச்சுக்க.
ஒரு சின்ன சந்தேகம் கேட்கலாமா?
என்ன?
அந்த ஆளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஐயோ, பாத்து ஓட்டுங்க.
நான் பார்த்துதான் ஓட்டிட்டு இருக்கேன், ஊர் ரூட்டு தான் மாறி போயிட்டு இருக்கு. மதுரை நில்லு நில்லு.
என்ன?
நான் எந்த விசாரணைக்காகவும் இங்க வரல.
அதுதானே பார்த்தேன். பெரிய பெரிய பேங்க் எல்லாம் அடுத்த மாசத்துக்கு தான் நான் பிளான் பண்ணிருந்தேன். ஆனா அதுக்குள்ள நீங்க அட்வான்ஸா என்ன தேடி வந்ததும் எனக்கே ஒரே குழப்பமாயிருச்சு. ஆமா, என்ன தேடி இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்?
உன்னால எனக்கு ஒரு உதவி ஆகணும்.
உதவியா?
எஸ்.
சும்மாவா சொன்னாங்க, வண்டி ஒரு நாளைக்கு ஓடத்துல ஏறும், ஓடம் ஒரு நாளைக்கு வண்டியில ஏறணும். Correct. Okay, what kind of help you want me to do?
என்ன சார்?
இல்ல, உங்க பெரிய ஆபீசர்ஸ் யாராவது கிட்ட உங்க சம்பந்தப்பட்ட ஏதாவது தப்பான ஃபைல் மாட்டிருந்தா சொல்லுங்க, நைட் நைட்டா போய் அடிச்சிட்டு வந்துடுறேன்.
Will you shut up?
Okay, thank you. நீங்களே சொல்லுங்க.
டிபார்ட்மெண்ட்ல கிளீன் ஸ்லேட்டோட இருக்கிறதே நான் ஒருத்தி தான்.
இல்ல, என்ன தேடி வந்ததுனால சந்தேகப்பட்டேன். சரி, கோவப்படாதீங்க, விஷயத்தை சொல்லுங்க.
அது வந்து இந்த பையன் இருக்கான்ல?
பையன்
ஆமா பையன். அது அந்த பையனுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம்.
பையனுக்கு என்ன நல்ல லட்சணமா தான் இருக்கான். என்ன உடம்பு தான் கொஞ்சம் ஒல்லியா இருக்கு. ஏதாவது லேகி வாங்கி கொடுக்கட்டுமா?
அதெல்லாம் இல்ல மேன். கொஞ்ச நாளைக்கு இந்த பையனை உன்னோட பாதுகாப்புல வச்சுக்கணும்.
ஏன் பாதுகாப்பா?
ஆமா.
என்னங்க இது? உங்க ஆபீஸ்ல இருக்கலாம், இல்ல உங்க பெரிய அதிகாரிங்க யாராவது ஒருத்தர் ஆபீஸ்ல இருக்கலாம். உங்களுக்கு இல்லாத பாதுகாப்பா?
புரியாம பேசுறியே. இந்த பையனோட ப்ராப்ளமே வேற மேன். இவருக்கு ஆபத்து எங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற பெரிய ஆபீசர்ஸ்னாலதான்.
ஐயோ, என்னங்க இது? உங்க டிபார்ட்மெண்ட் நம்ம லெவலுக்கு இறங்கி வந்துருச்சா? நல்லா தானே இது Tamil Nadu police department.
Tamil Nadu police department இப்போ நல்லாதான் இருக்கு. ஏதோ 4-5 பேர் சரியில்லைங்கிறதால எல்லாரையும் குறை சொல்லாத. விட்டா பேசிக்கிட்டே இருப்பத பார். இத புடி, நீ இத புடி. அது இவனை இங்க வச்சுக்கணும்னு சொன்னேன்ல,
அது பாத்துக்கோன்னா பாத்துக்கிறேன், அதுக்கு என்ன இவ்வளவு பணம்?
அது அப்படி இல்ல. இந்த பையனை இங்க வச்சுக்கிட்டேன்னா உன் உயிருக்கே ஆபத்து வரும்.
ஐயோ ஐயோ, என் உயிரோட மதிப்பு இவ்வளவு தானா?
அதுக்காக தான் இவ்வளவு பணம்.
அடே பையா, நான் உனக்கு என்னடா பாவம் பண்ணேன்? சரி நட.
இத பாரு, பையன் கொஞ்சம் மூடி டைப்பு, அவன் அதிகம் பேச மாட்டான். நீ வளவளன்னு பேசி அவனுக்கு டென்ஷன் கொடுத்துறாத.
என்ன பார்த்து அவன் டென்ஷன் ஆகாம இருந்தா சரி.
இத பாரு, நீ எதுக்கும் அந்த ஆள்கிட்ட கொஞ்சம் நெருங்கி பழகாத.
ஆமா, அவங்களுக்கு பொறாமையா இருக்கும். வா. என்னடா பையா, என் ரூம் பிடிச்சிருக்கா? என்னாச்சு, ஏன் பொம்பளை மாதிரி நெளிற?
இல்ல, யாராவது என் மேல கைய வச்சா எனக்கு சங்கோஜமா இருக்கும்.
சங்கோஜமா இருக்கா? நாளைக்கு கல்யாணம் முடிச்சுன்னா பொண்டாட்டி வந்து கை கால் அங்கேயும் இங்கேயும் படாத.
அது பரவாயில்ல.
பரவாயில்லையா? விவரமான ஆள் தான் நீ. இருடா. என்னாச்சு, ஏன் இப்படி அதிர்ச்சி ஆயிட்ட?
என்ன என்ன
இல்ல, கோட்டு ரொம்ப எடுப்பா இருந்தது, அப்பவே பிடிச்சு கண்ணை உறுத்திட்டு இருந்ததுனால ரெடிமேடா இல்ல எடுத்து வச்சுதான்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்பட்டேன்.
ரெடிமேட்லாம் ஒண்ணும் இல்ல, தச்சதுதான்.
அதுக்கே எவ்வளவு பதஷ்டப்படுற?
அதெல்லாம் ஒண்ணு இல்லையே.
சரி, சாப்பாடெல்லாம் ஆச்சா?
ஆச்சு.
இனிமே என்ன படுத்துக்க வேண்டியதானே?
ஆமா. ஏன் சாவியை வெளியே தூக்கி போடுறீங்க?
அது ராத்திரி நேரத்துல எனக்கு தூக்கத்துல நடக்கிற பழக்கம் உண்டு. திடுதுப்புன்னு பாதி ராத்திரில எந்திரிச்சு போய் அக்கம் பக்கம் வீடுகள்ல யாராவது பொம்பளை பேர சொல்லி கதவை தட்டிடுவேன். அது பெரிய பிரச்சனையாயிரும். அதனாலதான் பாதுகாப்பா இப்பே சாவி தூக்கி வெளியே வீசிட்டேன்.
அது சரி, ஆனா இப்ப வெளியே போகணும்னா?
இனி எங்க வெளியே போறது? ஃபுல் நைட் நம்ம கூட தான். காலையில ரூம் கிளீன் பண்றதுக்காக நம்ம பையன் வருவான். அவன் சாவி எடுத்து ஜன்னல் வழியா கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம திறந்துட்டு வெளியவே போக முடியும். இந்தா உன் கோட்டு சூட்டெல்லாம் கழட்டிட்டு இந்த லுங்கியை கட்டிக்கோ.
இல்ல, நான் எதுவும் கழட்ட மாட்டேன்.
கழட்ட மாட்டியா? ஏண்டா அப்ப ராத்திரி பூரா நீ படுத்துக்க போறது இல்லையா?
நான் எப்படியே படுத்துக்கிறேன்.
ஏச்சி விளையாடாதற, கத்திரி வெயில், கோட்டு சூட்டோட இப்படியே படுத்தேன்னு வெய்ய, புழுக்கத்துல அப்படியே எல்லாம் வந்துரும். நான் பாரு இப்போ பேண்ட் சர்ட்டு பனியனு எல்லாத்தையும் கழட்டிட்டு ஜட்டியோட ஃப்ரீயா ஆனந்தமா தூங்க போறேன். உன்னையும் ஜட்டியோட படுத்து சொல்லலாம்னு தான் நினைச்சேன். ஆனா நீ புதுசா இருக்கிறதுனால சங்கோச்சப்படுவேன்னு தான் போனா போதுன்னு விட்டுட்டேன். அப்புறம்
ஐயோ,
என்னாச்சு, ஏன் திரும்பி நின்னுட்ட? லுங்கி கட்டல
நீங்க கட்டுங்க.
உனக்கு?
முதல்ல நீங்க கட்டுங்க.
ஓஹோ, நீ ஃப்ரீயா இருக்கலாம்னு நினைக்கிற போல இருக்கு. ஓகே ஓகே ஓகே, நான் கூட நீ சங்கோச்சப்படுற என்னமோன்னு நினைச்சேன். டேய், எதுக்கு தலானி எடுத்து கீழே போட்ட?
நான் கீழே படுத்துக்க போறேன், நீங்க மேல படுத்துக்கங்க.
கீழையா? என்ன விளையாட்டு பண்றியா? அந்த லலிதா அம்மா எவ்வளவு பொறுப்பா உன்னை பாத்துக்கணும்னு சொல்லி என்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நான் உன்னை விருந்தாளி மாதிரி ட்ரீட் பண்ணோம். வெளியே வெளியே நீ கீழே படுத்திருந்தேன்னு தெரிஞ்சதுன்னா அந்த அம்மாக்கு எவ்வளவு பெரிய அதிர்ச்சியா இருக்கும். மரியாதையா மேல படு.
ஏங்க, இவ்வளவு சின்ன கட்டில எப்படிங்க ரெண்டு பேர் படுக்க முடியும்?
ஏய், அரைஞ்சிருவேன்.
என்ன மிரட்டுறீங்க?
மிரட்டுறதா? இவ்வளவு நேரம் வாயில பேசிட்டு இருந்தேன், இனி ஏதாவது பேசுன இழுத்துருவேன். தலகணி எடு. என்ன படுற? ஏய், கொஞ்சம் இப்படி திரும்பி படு.
ஏன்?
ஒரு சமாச்சாரம் இருக்கு.
பரவாயில்ல, இப்படியே சொல்லு.
இல்ல, உங்ககிட்ட ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியுது.
அப்படிலாம் ஒண்ணு இல்லையே.
இல்ல இல்ல, ஏதோ ஒரு ஒரு அதிசயம் இருக்கு. அது இல்லாமையா அந்த அம்மா வந்து உன்னை இவ்வளவு பாதுகாப்பா வச்சுக்கணும்னு சொல்லி என்கிட்ட பணம் கொடுப்பாங்க?
எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன். என்ன?
கொஞ்சம் கையை தூக்கு.
எதுக்கு?
இல்ல, நான் எப்பவுமே தலகாணி இப்படி கட்டி பிடிச்சிட்டு படுக்கிறதா பழக்கம். அதுக்காக தான் ரெண்டு தலகாணி வச்சிருந்தேன். நீ இப்போ ஒரு தலகாணி எடுத்துட்டே, அதனால இப்ப எனக்கு கட்டி பிடிச்சிட்டா தான் தூக்கம் வரும். கையை தூக்கு.
மாட்டேன்.
தூக்குடா.
ஐயோ, என்ன விட்டுருங்களே, நான் ஆம்பளை இல்ல பொம்பளை.
என்னது, ஆம்பளை இல்ல பொம்பளையா?
ஆமா,
நிஜமாவா?
இந்தாங்க ஒட்டு மீச.
ஒட்டு மீச கரெக்ட் இருந்தா கூட மீச முளைக்காத ஒரு 16-17 வயசு பையனா இருப்பியோன்னு சொல்லி ஒரு சின்ன சந்தேகம் இருந்துட்டே இருக்கே.
இல்லைங்க, நான் பொம்பளைதான்.
பொம்பளை தான்னா? ஓகே ஓகே, பொம்பளை தான் தெரியுது. ஆமா, எதுக்காக இப்படி வேஷம் போட்டு இங்க வந்திருக்க? என்ன பழைய கேஸ்ல ஏதாவது மாட்டி விடுறதுக்காக அந்த அம்மா இங்க அனுப்பிச்சாங்களா?
இல்லைங்க, உண்மையிலேயே என் பாதுகாப்புக்காகத்தான் அந்த அம்மா என்னை இங்க கொண்டு வந்து விட்டாங்க.
நிஜமா?
நிஜமாதான்.
சரி, ஓகே. ஆமா, ஆம்பளை வேஷம் போடணும்னு சொல்லி முடிவு பண்ணீங்களே, என்னதான் ஆம்பளை வேஷம் போட்டா கூட பொம்பளைங்கிறத ஒரு சில விஷயங்கள் பளிச்சுன்னு காமிச்சு கொடுக்கணும்னு சொல்லி ரெண்டு பேரும் யோசிக்கவே இல்லையா? உதாரணத்துக்கு நீ அந்த அம்மாவோட தான் வந்த, அந்த அம்மா போட்ட அதே சென்ட்டை நீ எதுக்கு போட்டு வந்த? அதுலயே உன் பொம்பளை புத்தி தெரியல?
அப்படின்னா நான் பொம்பளைங்கிறது முதலே தெரியுமா?
தெரியுமாவா? நானே திருடன், என்ன தேடி ஒரு போலீஸ் வருதுன்னா கூட யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்லி நான் ஒத்து கவனிக்க மாட்டேன். இந்த அம்மா ஏதோ ஒரு தடவை ரெண்டு தடவை பையன்னு சொல்லி எனக்கு சந்தேகம் வந்திருக்காது. ஆனா வார்த்தைக்கு வார்த்தை அழுத்தி அழுத்தி பையன் பையனே சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீ என்னடானா கையை இப்படி இறுக்கி கட்டிட்டு கடைசி வரைக்கும் இறக்காமே நின்று இருந்த. அதுலயே நீ பொம்பளை எனக்கு தெரியாது. சரி, அது போட்டோம். அந்த அம்மா இவ்வளவு தூரம் உனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி இங்க கூட்டு வந்திருக்காங்களே, யாருனால உனக்கு ஆபத்து சொல்லுமா? யார் உனக்கு எதிரிங்க? என்ன ஆலோசனைகள்? இத பாரு, என்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அந்த அம்மா சொல்லிருக்காங்களா? அந்த அம்மா எல்லாத்தையும் அவங்கள மாதிரியே நினைச்சிட்டே எப்படி? நாங்கெல்லாம் திருடனாமா இருந்தா கூட ஒரு சில விஷயங்களை வார்த்தை கொடுத்தோம்னா கடைசி வரைக்கும் ஜெனுவனா நடந்துக்குவோம். Word is a word, you know.
இங்கிலீஷா?
என்ன பண்ண சொல்ற? பையன் கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போவான்னு சொல்லி வீட்டுல ஆசையா படிக்க வச்சாங்க. ஆனா கவர்மெண்ட்ல உத்தியோகம் கொடுக்கல. அதனால நாங்களா ஒரு உத்தியோகத்தை தேடிக்கிட்டோம். வரேன்.
கதவு பூட்டி இருந்துச்சு.
பூட்டின மாதிரி ஆக்ட் பண்ண. நான் வெளியே காவலுக்காக படுத்துக்கிறேன், நீ உள்ள கட்டில படுத்துக்கோ.
நீங்க இங்கேயே படுத்துக்கலாமே.
படுத்துக்கலாங்கிற?
ஆமா.
படுத்துக்கலாம். ஆனா நான் இப்ப இருக்கிற மாதிரியே ராத்திரிலே இருப்பேன்னு சொல்ல முடியாது. திடீர்னு பாதி ராத்திரில வேற மாதிரி ஏதாவது மூடு வந்து கசமுசம் ஆயிருச்சுன்னா
ஐயோ,
என்ன பண்ண சொல்ற? இந்த ஒரு விஷயத்துல மட்டும் எனக்கே என் மேல நம்பிக்கை கிடையாது. Good night. Good morning. என்ன Tiffin எல்லாம் ஆச்சுங்களா?
Good morning. எங்க அந்த பையன்?
இருக்கா பையா? கொஞ்சம் வெளியே வாடா, அக்கா வந்திருக்காங்க. அப்படி சந்தேகமா பாக்காதீங்க, எந்த தப்பும் நடக்கல. வேணா கேட்டு பாருங்க.
இது என்ன இது?
அட வாயை திறந்து பதில் சொல்லுமா, ஏற்கனவே சந்தேகப்படுறாங்கல்ல.
ராத்திரி அவர் ஏதேதோ பண்ணாரு.
ராத்திரி?
எது கொஞ்சம் விளக்கமா தெளிவா சொல்லுமா.
நான் கீழே படுத்திருந்தேன்.
சரி.
என்ன பையன் நினைச்சு மேல படுன்னு சொல்லிட்டு என்ன கட்டி பிடிச்சிட்டாரு.
இல்ல யதார்த்தமா பையன் நினைச்சு கட்டி பிடிச்சேன்,
அதுக்கப்புறம் பொண்ணுன்னு ஒத்துக்கிட்டேன்.
அவ்வளவுதானா? ராத்திரி நீ மட்டும் தான் உள்ள படுத்துட்டு இருந்த, வெடிய வெடிய வெளியே பணியில நான் படுத்துட்டு இருந்தேன்ல, அதையும் சேர்த்து சொல்லு.
ஆமா.
ஜெனூன்.
இப்ப நம்புறேன். சரி சரி, வா போலாம்.
ஓகே, நான் ரெடி.
ஏய் மிஸ்டர் மதுரை, இப்படி இப்படி நீங்க எதுக்கு சார்?
இல்ல நேத்து நீங்க நிறைய பணம் கொடுத்தீங்களே, அதனால என் ஒர்க்கே இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைச்சேன்.
இந்த பொண்ணு சுத்தமான பாதுகாப்போட பாத்துக்கிறதா உங்களோட ஒரே ஒர்க்.
அப்ப இப்போ
நாங்க ரெண்டு பேரும் மாத்திரம் போறோம்.
அது ரெண்டு லேடிஸா போறீங்களே, கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. <laughs> தப்பு தப்பு தான்.